ராமநாதபுரம் அதிமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் ஆலோசனையின்படி மண்டபம் மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் ஒன்றிய செயலாளர் ஆர் ஜி மருதுபாண்டியன் தலைமையில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் முனியசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையினை வழங்கினர். நிகழ்ச்சியில் மண்டபம் மேற்கு ஒன்றிய கிளை கழக செயலாளர்கள் கலந்து கொண்டனர். வரும் தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற தொண்டர்கள் அனைவரும் சோர்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டும் என்றும், புதிய உறுப்பினர்களை அதிகம் சேர்ப்பதில் ஆர்வம் காட்ட வேண்டும் என்றும் மாவட்ட செயலாளர் முனியசாமி கேட்டுக் கொண்டார். இதில் மண்டபம் மேற்கு ஒன்றிய செயலாளர் R G Marudhu Pandian, Kavitha Sasikumar, R G Rathinam, மகளிர் அணி மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் ஜெயிலானி சீனிக்கட்டி, மாவட்ட இளைஞர் மற்றும் பாசறை மாவட்ட செயலாளர் நாகராஜ், பாலசிங்கம், வாலாந்தரவை ஜெயபால், கோபால், ஜெகன், இளையராஜா, வினோத்குமார், ஜெய கார்த்திகேயன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.